நீங்க காசு கொடுக்குறீங்க அட காசு என்னங்க காசு எனக்கு நீங்க தங்கச்சி அக்கா இருந்தா காசு கொடுப்பனா அதுதான் நான் வெச்சிருக்கங்க மகராசா நீங்க நல்லா இருக்கணும் ஏய் என் பாடை அடிச்சு கையில பாடை புடிங்க அட ஏங்க திட்டுங்க அத காசு விட்டாச்சுல போங்க நான் வரேன் சரிங்க நானே ஒரு வெத்தலா கொடுங்க ஏன் தம்பி அந்த அம்மா கொடுத்து உடைச்சு புடிங்கல பாத்துட்டீங்களா கொடுங்க அது ஒண்ணு இல்லனே ரோட்ல வந்து கிடனே பசங்கள ரொம்ப பிரியப்பட்டு அண்ணே கிட்டி புள்ள கத்து கொடுங்கன்னாங்க அதான் வாங்கி உடைச்சு அடிச்சேன் அண்ணன் போட்ட போட்டியா பானை காலி ஏன்பா உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு பிள்ளைக்கு தகுப்பு ஆயிருப்ப உன் தகுதிக்கு தராதரத்துக்கு இவங்க கூட போய் விளையாடலாமா நான் எங்க போறேன் அவங்க கூப்பிடுறாங்க போல திட்டுவாங்க ஆமா உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சா வந்து கொட்டுற ஏன் இன்னொனுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க எங்க அப்பாவை தான் கேட்கணும் ஒரு வேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரு என்னவோ அப்புறம் இங்க இருக்கிற பட்டியல் பண்ண கடை சொல்றீங்க நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு இருக்கணும் அது மாதிரி கிடைக்குமா நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான்

அங்க வாங்க என்ன காசு நான் தரேன் என்னம்மா பொட்டு வாங்கி கொடுத்து சேய் சரி கட்டிலாம் பாக்குறீங்களா சச்ச கல்யாண பண்ணாச்சேன்னு வாங்கி கொடுத்தேன் நீ ஒண்ணும் கவலைப்படாத சேய் முறை குறையாது அப்ப நான் வரேன் அம்மா காமச்சி உனக்கு பாத்துக்கற மாப்பிளைக்கு முன்னால மூணு பண்ணுன்னு சொன்னாங்களே ஒண்ணுதானா

நீ முக்கால ஓர்ந்த முனி வேண்டா இது முக்கால இருக்கிற கால் கூட இல்ல சும்மா கம்பி தெரியுது ஏய் விசித்திரக்கங்க यार வரல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டா ஆட்ட சினிமா பார்த்துட்டு வந்தா ஆகல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முழி முழி முழிக்குற உனக்கு புரியலீங்க ஏய் ஏ காலி ஏ உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல்ல வேலை இருக்குங்களா நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்குதா ஏய்

உங்க அப்பா சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்காங்க சீக்கிரம் வாயா ஏன் அவசர பிறீங்க எல்லாரும் கூட்டிட்டு வருங்க என்னது ஆரம்பத்துல இட்லி வச்சவன் உனக்கு நாலு வச்சா எனக்கு ரெண்டு வச்சா சாம்பார கேட்டா அலட்சியமா பேசுறேன் சாப்பிடல நான் பாப்பிடுறேன் அவசரப்படாதீங்க ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயமா அறிவட்டவனை மூளை இல்லா பேசிய சாம்பார போடிய சும்மா என்னமோ எண்ணெய் எண்ணெய் விடுறீங்க என்ன சத்தம் போடாதீங்க அந்த பாதா உங்க அப்பா விட்டு சொத்தா ஊத்தியா ஏன் சாம்பார் சாம்பார் அழகிறீங்க சாம்பார தொட்டு தின்னுங்க இந்த பாரு சாம்பார தொட்டு சாப்பிடுவே முக்கி சாப்பிடுவே கரைச்சு குடிப்பாதியே இட்ட நீ கேட்க கூடாது என்ன அங்க சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க இங்க சாம்பார குடிக்கிறேங்கறீங்க குடிக்கிறது ஆவ இல்லையா ஏப்ப வர குடிறா ஆத்தியா என்ன குடியா இருக்கற நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கறியே இந்த போலீஸ் சும்மா இருக்க அத நீ சொல்ல யா யார் தெரியுமா அவரு யார் அண்ணா எனக்கு என்ன எனக்கு எல்லாம் ஒண்ணுதான் எல்லாத்துக்கும் நான் தான் ஊத்த முடியும் ஏன் சாம்பார் சாம்பார அழகிறீங்க சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணா வீட்டுல டம்ளர் கொண்டு வரணும்

நீ ஏதாவது உலர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவே நான் சொல்ல போறேன் மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உழைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் அப்புறம் தான் என்கிட்ட நல்லபடியா நடத்துக்கிட்டா உன்னை நான் வச்சுக்கிறேன்

இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த அபிதி புடி அது இருக்கிற விதத்தை சுத்தி போட்டு எனக்கு நாங்க நல்லா தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கே ஏற்பாடு பண்ணுங்க

அப்பா விஷயம் காமாச்சிக்கு காமாட்சிக்கு தெரியக்கூடாதுன்னுதான் உங்க கூட நான் வெளியே போறதா சொல்லிட்டு வந்திருக்கேன் நீங்க என்ன பண்றீங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துடுறேன் நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தேன் காமாச்சிக்கு எந்த விஷயத்துலயும் சந்தேகம் வராது ஏன் வச்சுக்கோங்க நான் வரட்டுமா தெரியாத ஊர்ல அம்பன் விட்டு போறேன் கை செலவு காசு விட்டு போப்பா இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்காம செலவு பாஸ்போர்ட்லாம் பாஸ்போர்ட் எல்லாம் பாத்துறேன் நான் படிச்சுக்கிட்டு வந்துறேன் சரி ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்ன செய்ய போற நிறைய முறுக்கு வாங்கி திம்பா முறுக்கு வாங்கி தின்ன போறாது சீடையும் வாங்கி தரப்பா வாடா நம்ம ஊர் நாய்களுக்கு ஒழுங்கா சோறையே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது என்ன நாய் குலைக்குது உங்க தலைவராக அதுதான் நாய் கொலைக்குது இது நம்மள கடிக்க மாட்டாது இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க

உலகத்துல உள்ள எந்த ஒரு பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க குலைக்கிறத குலைச்சேதான் தீர்வாளுங்க ஆஹ் என்ன நீங்க பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க காலைல விழுந்து ஆசீர்வாதம் ஓட இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதின்னா

இப்படி குறுக்கால கண்ணா பின்னா வளரக்கூடாதா நீங்க வராட்டி போங்க நெல்றடே நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியல என்ன நீங்க சும்மா சும்மா அதே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கல்ல விழுந்து கும்பிட போறேன் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்ச உடனே நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா

நான் அப்பவே சொன்ன நாம கும்பிடறதா உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாங்க வச்ச முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னடா துரோணம் பண்ண சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்தேன் போடுறான் பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சு வேறு இப்ப இருக்கிற மூஞ்சி வேறு

என்ன சும்மா திருப்பி திருப்பாக்குறேன் என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோரு திருட்டு அடைச்சிருக்காங்க போறது அடிச்சிருக்காங்க ஆடி வேணாமா ஓட்ட போடுறா கம்பெனி தெரியா சிங்க போருக்கு வர பாரு பாருவான நாய பின்ன எதுக்கு நாயை கூப்பிட்ட ரொம்ப நல்லா இருக்க ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா டேய் சிறுவா பண்ண ஊருக்கு கொண்டு போன எதுக்கு ஆறுகளை வித்திரலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறுபடியும் யூஸ் பண்ண கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணுன கீழே போடணும் அப்படியா இது முதல்ல பண்ணலாமே அண்ணே அண்ணே இந்த ஊருடி நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் வேண்டாம் இப்போதானே ஒரு கூலிங் ட்ரிங்க் வாங்கி கொடுத்த அது உள்ள போறச்ச உள்ள போற வெளிய போய் கக்கிடு வா அப்ப கத்துவே கத்து டேய் இற வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல முடிச்சு தள்ளி விட்டு வந்திருக்கணும் ஊருக்கு போறேங்க சார் நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார் நீ சாப்பிடு வந்தா ஒண்ணு குறைச்சு

என்ன சாப்பிடுற இந்த நீலமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது அது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னா தாண்டா புரிய யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளை வரான் ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழம் மாட்ட பழ இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கே எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா மக்கான் உங்க பாட்டம் மாக்காம தம்மா எங்க பாட்டம் நல்ல வரே என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமக்கான் சத்தியமா உங்க பாட்டம் மாக்காம தான இப்ப நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கனே சரி என்ன சாப்பிடுற இது உனக்கு கொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுனா இப்போ மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணிக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே இக்கா இக்கான் நண்டா நண்ட இல்ல மீன் இக்கான் அதான் போய் கொண்டா

அப்படியா முட்ட தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சுட்டான் போச்சு இனிமேல் எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல தீட்டாதீங்க என்ன உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்தில் தமிழ் ஒன்ன தவிர வேற பாசையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சா எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அட போடா போடுறா சச்சா இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும் வெட்டி விட போறேன் அப்படியா இத புடிங்க ஏ இதையும் புடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம் இருந்தேன் என்ன முடியுவா அதுல மெட்ராஸ் போய் சினிமாவில குதிக்க போறேன் ஏன்னா சினிமா என்ன குளமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு தரிசனம் பண்ண போறேன்

ஆனா அவங்க ஒத்துக்குற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திருவோமா அப்படியே ஒரு நல்ல முகம்டா இப்போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதாண்டா மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமேல் நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் ஓடா போ குருவே எதுக்கு நீ பண்ண காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன் ஏய் எவ்வளவு திமிருடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா கொஞ்சம் உத்தா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஏய் இப்போ போய் பண்ணுங்க பாக்கலாம் என்ன பாக்குற உய் இது பண்ணல தருவ என்ன வர ஏய் செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்திருக்கற பாரு. ஏய் இப்போ இந்தியாவுக்கு என்ன ஓடி ஓடி போயே பாக்குற? ஏணா பாக்குற? கண்ணக்கண்ணலாம் புடிங்கிரேன். என்ன பாத்து குடி போங்க அண்ணா. ஏடா ஓட மாட்டாம ஏறி வா. ஏண்ணே இங்க நம்மள தவிர எல்லாம் வெளையா இருக்கங்களே ஏண்ணே? ஏணா இது சிங்கப்பூர் பேசாம அண்ணா என்ன என்ன இப்படி ஆக்கிட்டீங்க? இனிமே கடலவசன டைரக்ஷன் பேசுறியா? டேய் உன்ன பார்த்து மட்டும்ங்க திருந்தணும். புரிஞ்சதா மாண்டையா புரிஞ்சேனே இனிமே செய்ய மாட்டேன். குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேச வாடா அண்ணே ஒரு ஜட்டியான வாய் கொடுங்கனே என்ன நினைப்பாங்க அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க அண்ணே பொம்பளை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எனக்கு என்ன உங்களுக்கு நாள்ல மாடயா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா உடம்பா பேசினேன் உன்னை இங்கேயே பிச்சையேடு கூப்பிட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிடுவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்கள் பாஸ்போர்ட் ஏன் கேலி சவுக்கடி வெட்டி சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சக்தியத்தை போட்டு வச்சிருக்கே நீ ஆமா அதில் நான் மாட்டிக்குவேனாப்பா உன்னை நான் மனுஷனை ஆக்கிடுறேன் ஆ மிக குடக்கு போய் மனுஷனாவா குருவே இருப்பியா பொழுது அறுப்பேன் வா பாருங்கள்